பார்த்தா என் காலை பிடிச்சி ஆடி விட்டாங்க. அதனால கை கொடுத்தாலும் யாருக்கு கொடுக்கணும் யாருக்கு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத கரெக்டா தெரிஞ்சு கை கொடுக்கணும். அதுல வந்து அவர் என்ன வந்து கரெக்டா கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி இன்னொன்னு சொன்னவர் ரொம்ப மறக்கவே முடியாது. நான் வந்து கொஞ்சம் வந்து ஒரு ஒரு நல்லா நடிச்சுக்கிட்டு இருந்துட்டு அப்புறம் திடீர்னு ஒரு கிறுக்குத்தனம் வந்து அப்படியே காலை பிடிச்சி இழுத்து விட்டாங்கல்ல, அப்படியே கீழே விழுந்தேன். திருப்பி என்னை வந்து ஒரு அரவணைச்சு தூக்கி விட்டவர் நம்ம விஜய் சேதுபதி அவர்களுக்கு பெரும்பங்கு. என்னன்னா போன் அடிச்சு, நான் போன் அடிச்சேன்னா சொல்லுங்க அப்படின்னு, ஏய் ஏன்டா கொஞ்சம் நல்லா தான் உன்கிட்ட பேசுனா எனக்கு டயர்டா இருக்கு இல்ல, முதல்ல பேசுறது நல்லா உற்சாகம், நல்லதா கெட்டதா நல்ல உணர்த்த பேசு, நல்லா பேசு, நான் வந்து புரியுற மாதிரி பேசு. அவங்க ம- ம- மகிழ்ச்சி படுத்த இல்லைன்னா அவங்க கோவப்படுத்தும். ஆனா அவங்க இப்ப உன் பேச்சை கேட்டு டயர்டாயிடக்கூடாது, டயர்டாக உட்காரக்கூடாது அப்படின்னு சொல்லி உற்சாகப்படுத்தி உற்சாகப்படுத்தி இப்பெல்லாம் நீங்க பாத்துருப்பீங்க, முன்னால ஒரு பத்து செகண்ட் தான் பேசுவேன். இப்போ ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் பேசுறேன்னா அது காரணம் வந்து அவர்தான். ஏன்னா அப்பப்போ வந்து போன் பண்ணி நம்ம கொஞ்சம் தொங்கி இருக்கும் போதெல்லாம் போன் பண்ணி கொஞ்சம் சார்ஜ் ஏத்திக்குவேன். அது மாதிரி அந்த அளவுக்கு ஒரு இன்ன வரையும் அந்த இது அந்த பண்பு எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் இன்ன வரையும் அவர் கொடுக்குற கையை வந்து இன்னும் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அது அதுக்கு வந்து ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அப்புறம் நட்டி அண்ணன், நட்டி அண்ணன் வந்து அவர் கூட சேர்ந்து படம் பண்ணணும்னு ஆசையா இருக்கு. ஏன்னா மகாராஜாவால போட்டு அட்டி நொறுக்கி விட்டாரு. மகாராஜா படத்துல பார்த்தா அவர் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஃபர்ஸ்ட் அந்த கேரக்டர் அவர் இல்ல, அந்த கேரக்டர் வந்து இது ஒரு திருட்டு கேரக்டரா இருக்கு போயிட்டு. ஆனா சேரி ஒரு ஃபர்ஸ்ட் இல்ல, அவரு வந்து பயங்கரமா ஹீரோ ஆகி போயிட்டாரு. அதனால ஒரு அருமையா பண்ணியிருந்தாரு என்ன, சூப்பர். அந்த மகாராஜா டீமுக்கு வாழ்த்துக்கள், நல்லா வந்தாங்க. அண்ட் வந்திருக்க மற்ற பெரியவங்கள், அண்ணன் அம்மா கிரியேஷன் சிவானன் என்னோட நெருக்கடியான பல சமயத்துல என் கூட இருந்திருக்கிறாரு, அதுக்கு ரொம்ப நன்றிங்க. அது மாதிரி தனஞ்சய அண்ணன் எனக்கு அவர் சொல்ல மாதிரி கலகலப்புல இருந்து இன்ன வரையும் நட்பு தொடருது. அது வந்து நல்ல ஆரோக்கியமான நட்பா இருக்கணும். அது மாதிரி நீங்க சொன்னீங்க தயாரிப்பாளர் சங்கத்துல இனிமேல் வந்து உங்களுக்கு எந்த இதுவும், அதே மாதிரி எனக்கும் அதே மாதிரி பக்கத்துல ஒரு சின்ன இடம் இருக்கு, புகார்லாம் வந்தா நம்மளே கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அதனால ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த மேடையில வந்து இவ்வளவு நிறைவா ஒரு நல்ல நிகழ்ச்சியா நடக்குது அப்படின்னா ஒரு முக்கியமா அந்த ரெண்டு ஜீவன்கள் தான் காரணம். அண்ணன் வெற்றிமாறன் அண்ணனும் ஆஹ் விஜய் சேதுபதி அவர்களும், அதுக்கு உறுதுணையா நட்டி அண்ணனும், அதுக்குதான். அது மாதிரி விவேகானந்தன் கவிஞர் அவர்கள் அருமையான அந்த பாடல் பணங்கற்க என்ற பாடலும், படிச்சுக்கிறோம் படிச்சுக்கிறேன் என்ற பாடலும் இன்னொரு பாடல் இருக்கு, நல்லா அருமையாக இருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு பாடல் இளையராஜா அவர்கள் அவங்க வந்து அவரே இசையமைத்து பாடி ஆடி இருக்காரு. அவருக்கும் இந்த படத்தின் கதாநாயகி சாயாதேவி அவர்களுக்கும் மற்றும் இங்கே வந்திருக்கும் அண்ணன் மறந்துட்டேன்.
சரவணன் அண்ணன் அதான் அப்பாவா நடிச்சிருக்கிறாரு. அவர் வந்து எல்லாரும் சித்தப்பாவா நடிச்சு பார்த்திருப்பீங்க, இதுல ஒரு அப்பாவா பார்த்திருப்பீங்க. சித்தப்பாவில இருந்து அப்பாவா இருக்காரு. அதனால ரொம்ப அருமையா பண்ணிருக்காரு அண்ணன். ஆஹ் ரொம்ப நன்றிண்ணே. அதே மாதிரி நம்ம சித்து அண்ணன் இசையமைப்பாளர் அவர்கள் ரொம்ப அருமையா பேசுனாங்க. ரொம்ப அதான் குழந்தை மனசுங்க, ரொம்ப சூப்பர். அந்த குழந்தை மனசு என்னைக்குமே அப்படியே இருக்கட்டும். என்னைக்குமே நம்ம குழந்தையாவே இருந்தோம். ஆமா, ஏன்னா நானும் உங்களோட சேர்ந்து குழந்தையாரு. சூப்பர்ண்ணே, ரொம்ப நன்றி. இந்த படத்தினுடைய முக்கியமா சொல்ல போனா தயாரிப்பாளர் சிராஜ் அவர்கள் ஆஹ் இந்த படத்துக்கு வந்து ரொம்ப மெனக்கெட்டு இந்த கதையை கேட்டு, என்னன்னா இந்த மாதிரி ஒரு ஆஹ் கதைக்கெல்லாம் எடுக்கிறதுக்கு தயாரிப்பாளர்லாம் கொஞ்சம் கஷ்டம் கிடைக்கிறது. ஆஹ் உங்களுக்கே தெரியும், இந்த போகுமிடமுக்கு தூரமில்லைன்ற ஒரு படம் பத்திரிகை ஊடகம்லாம் ரொம்ப நல்லா பாராட்டுனீங்க, ரொம்ப கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்தீங்க. அதுக்கும் இந்த நேரத்துல நன்- நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி படம் எடுக்கிறதுக்கெல்லாம் ஒரு தயாரிப்பாளர் கிடைக்கிறது ரொம்ப அபூர்வமா இருக்கு. அது மாதிரி இந்த சார் படத்துக்கு இந்த சிராஜ் அவர்கள் வந்து, ஏன்னா இது வந்து ஒரு எயிட்டி ஸ்பீட்ல நடக்கிறதுனால அப்ப உள்ள ஒரு பள்ளிக்கூடம், அந்த பள்ளிக்கூடத்தை வந்து இடிக்கிற மாதிரி காட்சியெல்லாம் வரும். அதனால அது ஒரு செட்டா போட்டு ம- போஸ் மாமா வந்துட்டு அவர்களோட சொந்த ஊர்ல அந்த ஊர் மக்களும் ரொம்ப சப்போர்ட் பண்ணி எல்லாருமே வந்து அந்த ஸ்கூல்ல வந்து ஏதோ அவங்க ஊரு மாதிரி வந்து எல்லாம் அவங்களே கொத்தனாரு செங்கல் சிமெண்ட்லாம் வச்சு ஒரு ஸ்கூல்ல டப்பு டப்புன்னு ஒரு மாசத்துல உருவாக்கிட்டாங்க. ஆஹ் ரொம்ப அதுக்கும் வந்து சிராஜ் அவர்கள் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. இந்த நேரத்துல தயாரிப்பாளர் சிராஜ் அவர்களுக்கும் ஆஹ் அவங்களோட ஆஹ் துணைவியார் தங்கச்சி அவர்களுக்கும் இந்த நேரத்துல நன்றி சொல்லிக்கிறேன். அதே மாதிரி இந்த படத்தோட கோ ப்ரொடியூசர் கண்ணன் அவர்கள், ஆஹ் அவர்களும் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. மற்றும் இந்த படத்தோட விழாநாயகன் இசையமைப்பாளரை விட்ட சித்துகுமார் அவர்கள், இந்த பட இந்த நிகழ்ச்சியோட விழா நாயகன் சித்துகுமார் அவர்கள், அவர் அவருடைய இசையில வந்து எல்லா பாடல்களும் சரி, ஆஹ் பின்னணி இசையும் சரி சிறப்பா வந்திருக்கு. நல்ல படமா இருக்கும். கண்டிப்பா இப்படி ஒரு நல்ல படத்தை மக்கள்கிட்ட கொண்டு சேர்ப்பீங்களோ அதே மாதிரி இந்த படத்தையும் சேர்த்து கொடுங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.